Experience your dream retirement life for a day.
அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்திய பயணிகளால் அரக்கோணம் அருகே ஏற்பட இருந்த பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட விரிசலை ரயில்வே ஊழியர் தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்து அலறி கூச்சலிட்டுள்ளார். இதை ரயில் என்ஜின் லோகோ பைலட் கவனிக்காமல் சென்றுள்ளார். ரயில்வே ஊழியரின் அலறல் சத்தத்தை கேட்டு S1 கோச்சில் இருந்த பயணிகள் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு தினமும் அரக்கோணம் வழியாக எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. இன்று அரக்கோணம் ரயில் நிலையத்திற்கு வந்த ரயில் 2 நிமிடங்கள் நின்று பிறகு புறப்பட்டது. அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புளியமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் செல்லும்போது பச்சை கொடி காண்பிக்கும் ரயில்வே ஊழியர் ஒருவர் தண்டவாளம் உடைந்து இருப்பதை கவனித்து அலறி கூச்சலிட்டுள்ளார். அதற்குள்ளாக ரயில் இன்ஜின் மற்றும் முன்பதிவு இல்லாத பெட்டி, ஏசி பெட்டிகள் கடந்து சென்று விட்டன. ஆனாலும் ரயில்வே ஊழியர் தொடர்ந்து அலறி கூச்சலிட்டதால் S1 கோச்சில் இருந்த பயணிகள் அவரது அலறல் சத்தம் கேட்டு அபாய சங்கிலியை பிடித்து உடனடியாக இழுத்தனர். இதனால் ரயில் நிறுத்தப்பட்டது. பின்னர் ரயில் இன்ஜின் லோகோ பைலட் மற்றும் கார்டுக்கு தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டிருப்பது குறித்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ரயில்வே ஊழியர்கள் விரைந்து வந்து 45 நிமிடம் போராடி தண்டவாளம் உடைந்த இடத்தில் கப்ளிங் பிளேட்டுகள் வைத்து தற்காலிகமாக சீரமைத்தனர். அதன் பிறகு ரயில் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றது. ரயில்வே ஊழியர் ஒருவர் தகுந்த நேரத்தில் தண்டவாளம் விரிசல் ஏற்பட்டிருப்பதை கண்டறிந்து அலறி கூச்சலிட்டும் அவரது அலறல் சத்தம் முன்பதிவு இல்லாத பெட்டி மற்றும் ஏசி கோச்சில் இருந்தவர்களுக்கு கேட்காத நிலையில் S1 கோச்சில் இருந்தவர்கள் கவனித்து அபாய சங்கிலியை இழுத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தண்டவாள விரிசல் எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.